ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நாம் என்ன சேரீ கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோன்னா, கோவை காட்டனும் விஸ்கோஸ் காட்டனும் மிக்ஸான ஃபேப்ரிக்கில் யூனிக்கான டிசைனில் வீவிங் பண்ண சேரீ கலெக்ஷன்ஸ் தாங்க பார்த்துட்ருக்கோம். இதாங்க முந்தி, இது ப்ளவுஸுங்க. சேரீயில் வர்ற டிசைன்ஸ்க்கு மேட்ச் பண்ணி ப்ளவுஸ் கொடுத்துருக்கோங்க. இந்த சேரீயோட ரேட் என்னங்கிறத இந்த வீடியோக்குள்ளேயே சொல்லியிருக்கோம் பாருங்கள். இது சேரீலைங்க ரெண்டு பக்கமுமே சில்வர் ஜருகையில் 2 இன்ச்சில் பார்டர் கொடுத்துருக்கோங்க. மோஸ்ட்லி எல்லா சேரீக்கும் சில்வர் கலரில் வந்துடும். ஒரு சில ரேர் கலர்ஸுக்கு மட்டும் காப்பர் ஜருகையில் கொடுத்துருக்கோங்க. ரொம்ப ரொம்ப யூனிக்கான ரொம்ப ஃபேன்சியான டிசைனுங்க. இந்த சேரீயோட டிஸ்கிரிப்ஷன் பார்த்தீங்கன்னா, சேரீயோட லென்த் 5.5 மீட்டருங்க. ப்ளவுஸ் 70 பாயிண்ட் வரும். சேரீயோட அகலம் 45லேருந்து 47 இன்ச்சு வரைக்கும் வருங்க. எல்லா சேரீக்குமே ப்ளவுஸோட வந்துடும், டசில்ஸோடையும் வந்துருங்க. இது மெயின்டெனன்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸி மெயின்டெனன்ஸ் தாங்க. வீட்லேயே மைல்டாக ஷாம்பு வாஷ் பண்ணாலே போதுங்க. ட்ரை வாஷ் எல்லாம் கொடுக்க வேண்டியதில்லை. நீங்கள் 2 வாஷ்க்கு ஒரு தடவை ஸ்டிஃபாக வேணும்னு நினச்சிங்கன்னா மட்டும் ஸ்டார்ச் போட்டு அயன் பண்ணிட்டீங்கன்னா அப்படியே ஸ்டிஃபாக பட்டு புடவை மாதிரி இருக்குங்க. எல்லா கலர்லேயுமே 2 கலர் மிங்கிள் ஆகி வந்துருங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப ஃபேன்சியாக இருக்கும். இது சும்மா இப்படி விரித்து பார்க்கறத விட அழகாக நீட்டாக ப்ளவுஸ் தைச்சு இந்த புடவையெல்லாம் உடுத்துனீங்கன்னா ஒரு எக்ஸ்க்ளூசிவான ஃபேன்சியான லுக்கு கிடைக்குங்க. பார்க்கறதுக்கு தாங்க சிம்பிளாக இருக்கும். அழகாக நீட்டாக ப்ளவுஸ் தைச்சு இந்த புடவையை உடுத்துனீங்கன்னா ஒரு ஹை லுக்காக இருக்கும். எங்ககிட்ட இந்த மாதிரி ஃபேப்ரிக்கில் நிறைய டிசைன்ஸ் இருக்குங்க. நீங்கள் நேரில் வந்து பாருங்கள். நேரில் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு வேணுங்கிற கலரில், வேணுங்கிற பட்ஜெட்டில், வேணுங்கிற டிசைனில் செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த புடவையெல்லாம் எங்களோட சொந்த தறியிலேயே நெசவு பண்ணி சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கிறதுனால ஷோரூம் ரேட்டை கம்பேர் பண்ணும்போது எங்ககிட்ட பாதிக்கு பாதி ரேட்டு கம்மியாக தாங்க இருக்கும். கடை வச்சிருக்கிறவங்க, வீட்டில் வச்சு சேல்ஸ் பண்ணுறவங்க, இல்லை வீட்டில் இருந்து ஏதாவது பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க யாராக இருந்தாலும் எங்ககிட்ட எடுத்து சேல்ஸ் பண்ணி நல்லா லாபம் பார்க்கலாங்க. இப்போ பாருங்கள், பீகாக் ப்ளூ கலரும் பிளாக் கலரும் மிங்கிளான கலருங்க. அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது மெஜந்தா கலரும் பிளாக் கலரும் மிங்கிளாக இருக்குங்க. ரொம்ப அருமையாக இருக்குது. இதுக்கு பார்த்தீங்கன்னா காப்பர் ஜரிகையில் பார்டர் கொடுத்துருக்கோங்க. எங்கள் கடைக்கு நேரில் வர முடியறவங்க நேரில் வந்து பார்த்து உங்களுக்கு வேணுங்கிற கலர் வேணுங்கிற டிசைனை செலக்ட் பண்ணிக்கலாங்க. நேரில் வர முடியாதவங்க ஆன்லைன்லேயும் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற சேரீயில் எந்த கலர் பிடிச்சிருக்கோ அந்த கலரை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இந்த ஸ்க்ரீனில் தெரியிற எங்களோட 3 நம்பருமே வாட்ஸ்அப் நம்பர் தாங்க. அதில் ஏதாவது ஒரு நம்பருக்கு அனுப்பி இந்த புடவையை ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. இதெல்லாம் வீடியோவில் பார்க்குறத விட நேரில் பார்த்தீங்கன்னா இன்னுமே அழகாக இருக்குங்க. எப்போவுமே கட்டுற டிசைன்ஸை விட இந்த மாதிரி ஃபேன்சியான டிசைன்ஸ் எல்லாம் உடுத்திட்டிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ பாருங்கள், எல்லோ கலரும் லைட் ஆலிவ் க்ரீன் கலரும் மிக்ஸான டிசைனுங்க. பார்க்குறதுக்கே அழகாக இருக்குல்லங்க. பார்க்குறதுக்கு மட்டும் இல்லைங்க, உடுத்துனாலும் அப்படிதாங்க.
நம்ம உடம்ப ஹக் பண்ணி இருக்கும், நல்லா இருக்குங்க. காட்டனுங்கிறதுனால இந்த வெயிலோட தாக்கமே தெரியாதுங்க, உடம்போட எரிச்சலே இருக்காது. இதெல்லாம் ஆஃபீஸ் வேர் யூஸ்க்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. ஒரு சின்ன ஃபங்க்ஷனுக்கு கூடி உடுத்திட்டு போகலாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப நல்லா கிளாசிக்கலாக இருக்குது. ஒரு கிளாசிக் லுக் வேணும்னா இந்த மாதிரி சாரீஸ் எல்லாம் சூஸ் பண்ணலாங்க. அடுத்த வீடியோவில் இன்னும் அழகான டிசைன், பிரைட்டான கலர்ஸ் எல்லாமே பார்க்கலாம். இது எங்களோட address, WhatsApp number, contact number எல்லாமே இருக்குது. உங்களுக்கு இந்த சேரீயில் ஏதாவது டவுட் இருந்தாலும் கால் பண்ணி கேட்கலாம். நேரில் வர்றவங்க நேர்லேயே வந்து பார்த்து உங்களுக்கு பிடிச்ச கலரை செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். Thank you, thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.